தமிழ் இனத்தை சேர்ந்தவர் தான் புசுண்டர். இவர் பல யுகங்கள் வாழ்ந்தவர். சோதிடம், மருத்துவம், யோகம், ஞானம் இந்த மாதிரியான துறைகளில் எட்டு நூல்களை இவர் இயற்றியிருக்கார். மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்பவர். பிரளய காலத்துல அவிட்ட நட்சத்திர பதவியில வாழ்பவர். பிரளய காலம் முடிந்தவுடன் பூமிக்கு வந்து பிற சித்தர்களோடு வாழ்பவர். சிவநேசன்கிறவன் ஒரு குரு கிட்ட சீடனா சேர்ந்தான். சிவபெருமான் மேல அதிகமான பக்தி கொண்ட அவனுக்கு ஈசனை விட உயர்ந்த கடவுள் இல்லை அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு. ஆனா அவனோட குருவோ விஷ்ணு மேல அதிக பக்தி கொண்டவரா இருந்தார். இதனால குரு மேல வெறுப்பு ஏற்பட்டு நாளடைவுல அவரை மதிக்காம இருக்க தொடங்குனா சீடன். இந்த நிலைமையில ஒரு நாள் சிவநேசன் அங்கிருந்த மகா காளேஸ்வரர் கோவில்ல அமர்ந்து சிவபெருமான வழிபட்டு கொண்டிருந்தான். அப்ப அவனோட குரு அங்க வந்தாரு. அவனோ குருவை கண்டு காணாம இருந்தா. சீடனை பத்தி தெரிஞ்சிருந்த குரு அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா ஆலய இறைவனோ சீடனுடைய செய்கையால கோபமடைஞ்சாரு. இறைவனே அசரீரியா, ஆணவத்தால் அறிவை இழந்த மூடனே, குருவை மதிக்காமல் இருக்கும் உனது செயல் எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு என் முன்பே உன் குருவை அலட்சியம் செய்யும் உன்னுடைய வேண்டுதல்கள் எதையும் நான் ஏற்கப் போவதில்லை. குருவை மதிக்காமல் மலைப்பாம்பை போல் அமர்ந்திருந்த நீ மலைப்பாம்பாகவே மாறிப்போவாயாக அப்படின்னு சாபம் கொடுத்தாரு. தான் வணங்கி வந்த இறைவனே தனக்கு சாபம் கொடுத்ததை நினைச்சு சிவநேசன் வருத்தமடைஞ்சா. சிவநேசனுக்கு சாபம் கிடைக்க தானே காரணமாகிவிட்டதை நினைச்சு குரு வருத்தப்பட்டாரு. அவரு மகா காளேஸ்வரர் கிட்ட, இறைவா, என் சீடன் தங்கள் மேல் கொண்ட அதீத பக்தியால் விஷ்ணுவை வணங்கும் என்னை மதிக்கத் தவறிவிட்டான். இதை நானே பெரிதாக எடுத்துக்கொள்ளாத நிலையில் அவனுக்கு தாங்கள் கொடுத்த சாபம் மிகவும் கடுமையானது. எனவே அவன் மீது கருணை கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டினார். குருவோட பாசம் இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துச்சு. வேதியரே, உங்களது உயர்ந்த எண்ணம் என்னை மகிழ்விக்கிறது. இருப்பினும் அவன் சாபத்தை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். பாம்பாக மாறும் இவன் அதன் பின்பும் சில பிறப்புகள் எடுப்பான். ஒவ்வொரு பிறப்பிலும் பிறப்பு இறப்பினால் ஏற்படும் துன்பங்கள் இவனுக்கு இருக்காது. அனைத்து பிறவிகளிலும் இவன் பெற்ற தத்துவ ஞானங்கள் அனைத்தும் அவனுடனேயே நிலைத்திருக்கும். இனி அவனுடைய பிறவிகள் அனைத்திலும் அவன் வெறுத்து வந்த விஷ்ணுவின் மேல் இறைபக்தியோடு இருப்பான் அப்படின்னு சொன்னாரு.
சாபத்தால மலை பாம்பாக மாறின சீடன் பல ஆண்டுகள் வாழ்ந்து இறந்தான். அதுக்கப்புறமாவும் பல பிறப்புகளை எடுத்தான். அந்த பிறப்புகள்ல எல்லாம் விஷ்ணு பக்தனா வாழ்ந்தான். கடைசியில ஒரு உயர்குலத்தை சேர்ந்த வீட்டுல மகனா பிறந்தான். புசுண்டன்கிற பெயர்ல அவன் அழைக்கப்பட்டான். சிறுவனா இருந்தப்ப அவனுக்கு விஷ்ணுவை நேரில் பார்க்கிற ஆவல் ஏற்பட்டுச்சு. பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சா. கடைசியில லோமச முனிவரை சந்திச்சா. அவன் அவர்கிட்ட, சுவாமி, நான் விஷ்ணுவை நேரில் கண்டு ஆசி பெற வேண்டும், அதற்கான தகுந்த ஆலோசனையை தந்தருளுங்கள் அப்படின்னு வேண்டுனான். அதை கேட்ட முனிவர், இறைவன் விஷ்ணுவும் ஆன்மாவும் வேறு வேறல்ல. நீரிலிருந்து பிரியாத அலைகள் போல பரமாத்மாவாகிய விஷ்ணு பெருங்கடலாகவும் நாமெல்லாம் அதில் தோன்றும் அலைகளாகவும் இருக்கிறோம். ஆகையால் இறைவனை உன்னிடம் இருந்து பிரித்து பார்த்து தேடி அலைய வேண்டியதில்லை அப்படின்னு அறிவுரை வழங்கினார். அவரோட அந்த அறிவுரையை ஏற்காத சிறுவன், சுவாமி, விஷ்ணுவை காண நல்வழியை காட்ட சொன்னால் அவரும் நாமும் வேறல்ல என்று கூறி என் எண்ணத்தை திசை திருப்பிவிட பார்க்கிறீர்களே அப்படின்னு கோபப்பட்டான். அவனோட பேச்சால கோபமடைஞ்ச முனிவர், முட்டாளே, நான் சொல்லும் எதையும் ஏற்காமல் உன்னுடைய விருப்பத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கும் உனக்கும் கூவி அழைத்து உணவு தருபவரை பார்த்தே அஞ்சி ஓடும் காகத்திற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. எனவே இன்று முதல் நீ காகமாகவே மாறிப்போவாய் அப்படின்னு சாபமிட்டாரு. காகமா மாறிய புசுண்டன் முனிவர் மேல கோபம் கொள்ளாம, சுவாமி, காகத்தின் உருவிலாவது நான் விஷ்ணுவை காண முடியுமா அப்படின்னு கேட்டான். விஷ்ணு மேல அவன் கொண்டிருந்த பக்தியை பார்த்து மகிழ்ந்து போன முனிவர் அவனுக்கு சில விஷ்ணு மந்திரங்களை சொல்லிக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம், காக உருவில் உள்ள நீ இனி பிறப்பு இறப்புகள் இன்றி வாழ்வாய். நீயாக விரும்பி இறப்பை ஏற்கும் வரை உனக்கு அழிவே இல்லை. நீ வாழும் காலத்தில் விஷ்ணுவை மட்டுமின்றி சிவபெருமான், பிரம்மா மற்றும் தேவலோகத்தினரையும் கண்டு மகிழ்வாய். காகபுசுண்டர் என்னும் பெயரில் சிறப்படையும் உன்னை அவர்களே அழைத்து சிறப்பு செய்வார்கள் அப்படின்னு வாழ்த்தினாரு. முனிவரோட வாழ்த்தால மகிழ்ச்சி அடைந்த புசுண்டன் காக வடிவத்துல விஷ்ணு மந்திரத்தை உச்சரித்தபடியே வானில பறந்தான். அதுக்கப்புறம் காக வடிவிலேயே இருந்து உலகத்துல நிலவர பல உண்மைகளை கண்டறிந்து தன்னுடைய அறிவு திறமையை வளர்த்து கொண்டே போனான். நாளடைவுல நிறைவு பெற்ற மகரிஷியா மாறிப்போனாரு. இந்த உலகமானது பல அழிவுகளை சந்திச்சு ஒவ்வொரு அழிவப்பவும் புதிய உலகம் தோன்றிக் கொண்டிருந்துச்சு. உலக அழிவுல உலக உயிர்கள் அனைத்தும் அழிவுற்றாலும் காக வடிவில இருந்த காகபுசுண்டர் மட்டும் அழிவே இல்லாம உலக சுழற்சியை கண்டு வியந்தபடி இருந்தாரு. அதனால அவருடைய அறிவுத்திறன் பன்மடங்கு அதிகரித்தபடி இருந்துச்சு.
உலக அழிவின் போதெல்லாம் காகபுசுண்டர் மட்டும் அழியாம இருக்கிறத பார்த்து தேவலோகத்தினர் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அவங்க சிவபெருமான் கிட்ட போய், இறைவா, உலகம் அழிந்து அதில் வசித்த உயிரினங்கள் அனைத்தும் விஷ்ணுவிடம் சென்றடைந்து விட்டன. ஆனால் காக வடிவிலான புசுண்டர் மட்டும் அழியாமல் இருப்பது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. காகபுசுண்டர் உலக அழிவிலிருந்து தப்பித்தது பற்றி நீங்கள் விஷ்ணுவை சென்று கேட்டறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். இதுக்கப்புறம் தேவர்கள் விஷ்ணு கிட்ட போய் இது பத்தி கேட்டாங்க. மகாவிஷ்ணுவோ, உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களும் ஊழிக்காலத்தில் அழிந்து போயின. அவை அனைத்தும் பள்ளி கொண்டிருந்த என்னிடம் வந்து சேர்ந்தன. அப்போது ஆழ்ந்த தூக்கத்தில் நான் இருந்தேன். என்னுடைய சுதர்சன சக்கரம் எவராலும் தடுக்க முடியாத வேகத்தில் சுழன்று கொண்டிருந்தது. ஆனால் காகபுசுண்டர் மட்டும் சக்கரத்தை சுழல விடாமல் செய்து அதிலிருந்து தப்பி சென்று விட்டார். அவர் என்னிடம் இருக்கும் சக்கரத்தை காட்டிலும் வலிமை மிக்கவராக இருக்கிறார். அவர் எப்படி அந்த சக்கரத்தின் சுழற்சியிலிருந்து தப்பித்தார் என்பதை அவரையே அழைத்து கேட்டால்தான் தெரியும் அப்படின்னு சொன்னார். தேவர்கள் அனைவரும் வசிஷ்ட முனிவர் வாயிலா காகபுசுண்டரை கைலாயம் வரவழைச்சாங்க. கைலாயத்துல காகபுசுண்டருடைய வரவுக்காக முப்பெரும் தேவர்களும் தங்களுடைய மனைவியருடனும் தேவர்கள் முனிவர்கள் உள்ளிட்டோரும் காத்திருந்தாங்க. வசிஷ்ட முனிவரும் காகபுசுண்டரை அழைச்சிக்கிட்டு கைலாயம் வந்து சேர்ந்தார். தேவர்கள் அனைவரும், காகபுசுண்டரே, பூலோகத்தில் வாழும் தாங்கள் உலக அழிவிலிருந்து எப்படி பிழைத்தீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. நான் இந்த உலக அழிவை மட்டுமல்ல, இதற்கு முன்பாக ஏற்பட்ட பல உலக அழிவுகளையும் நேரில் பார்த்திருக்கிறேன். அழிவுக்கு பிறகு புதிதாக தோற்றுவிக்கப்படும் உலகத்தையும் நேரில் கண்டிருக்கிறேன். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்து பல அதிசய நிகழ்வுகளை பார்த்து வருகிறேன். இந்த உலகத்தின் செயல்பாடுகள் அனைத்தையும் முழுமையாக அறிந்து வைத்துள்ளேன். அதற்கும் மேலாக நான் விரும்பும்போதுதான் எனக்கு மரணம் நிகழும் என லோமச முனிவர் எனக்கு வரமளித்துள்ளார். இவையெல்லாம் தான் இதற்கு காரணம்னு காகபுசுண்டர் சொல்லி முடிச்சாரு. சாபங்களை கூட மகிழ்வோடு ஏற்று அதுக்கு விமோச்சனம் எதுவும் கேட்காம சாபம் கொடுத்தவர்களிடமே சாபத்தை காட்டிலும் அதிக பயன் தரும் வரங்களை பெற்று உயர்ந்த காகபுசுண்டரை தேவர்கள் அனைவரும் பாராட்டுனாங்க. காகபுசுண்டரும் அவருடைய மனைவியான பகுலா தேவியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென் பொன்பரப்பி கிராமத்துல இருக்கிற ஸ்வர்ணாம்பிகை உடனுரை ஸ்வர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தின் பக்கத்துல கோவிலின் ஈசான்ய மூலையில சமாதி கொண்டுள்ளாங்க.